இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆடி எட்டு ஜூலை வியாழக்கிழமை. இன்று அமாவாசை, புனர்பூச நட்சத்திரம். இன்று ஆடி அமாவாசை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலிருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினஞ்சிலிருந்து ஒன்று பதினஞ்சு வரை. மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவு காலம் காலை ஒன்று முப்பதிலிருந்து மூணு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் பிரச்சனை, ரிஷபம் ஊக்கம், மிதுனம் ஆக்கம், கடகம் பயம், சிம்மம் பரிவு, கன்னி பாசம், துலாம் உதவி, விருச்சிகம் செலவு, தனுசு வரவு, மகரம் உதவி, கும்பம் வெற்றி, மீனம் பக்தி. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.